நன்றி. அம்மையாருடைய மனசுல என்ன பண்ணிச்சோ வெள்ளை வெள்ளை உள்ளத்தோடு அப்படியே சொல்லிட்டாங்க. பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கலான்னு பார்த்துட்டு வந்தாங்க. அது அவங்க பயன்பாட்டுக்காக தான் வாங்கணும்னு நினைச்சாங்க. ஆனா நம்முடைய ஞானகுரு சாத்த ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் இருக்கின்ற பொழுது நம்ம இந்த வண்டியை நம்ம புக் பண்ணியிருந்தோம் புக் பண்ணியிருந்தோம் அந்த வரக்குள்ள நம்முடைய நிலைகள் மாறினங்காட்டி அதை நம்ம எடுக்காமையே இருந்தோம். அதையும் விற்காமையே இருந்திருக்குது. அது நம்ம எந்த நாள்ல வாங்கணும்னு நினைச்சோமோ அதே நாளில அதே இடத்துக்கு அம்மையார் மூலியமா இன்னைக்கு வந்திருக்கிறதுங்கிறத வந்து அம்மையார் அவர்கள் தெளிவா சொன்னாங்க. ஞானகுரு அருளானது நம்ம எல்லோரிடத்திலும் நிறைந்து இருக்கிறது என்பதற்கு இதுவே ஆதாரமாக கொண்டு ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியும் இங்கு வந்திருக்கிறேன். ஐயாவுக்கு கார் கொடுத்த சிங்கப்பூர் அம்மாவும் வந்திருக்கிறார்கள், மலேசியா வந்திருக்கிறார்கள், அருளாளர்கள் எல்லோரும் இங்கு வந்திருக்கிறார்கள். கோடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே, தரு நிழலே நிழல் கனிந்த கனியே, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீரினை வந்த சுகந்த மன மலரே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே மென்காற்றில் விளை சுகமே சுகத்தில் ஒரு பயனே, ஆடையிலே என்னை மணந்த மணவாளா, பொதுவில் ஆடுகின்ற அரசே என் அலங்கல் அணிந்தருளே என்ற வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிய வள்ளல் பெருமானுடைய வழியிலே இன்றைக்கு மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை எல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கிற ஞானகுரு அவருடைய வழித்தோன்றலாக இன்றைக்கு இந்த பகுதியில் மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் தன்னுடைய ஆன்மீக பணியால் மறைந்து தேய்ந்து வருகின்ற அந்த ஆன்மீகத்தை மீண்டும் புதுப்பிக்கிற மிகப்பெரிய பணியை தன்னுடைய இதயத்திலே சுமந்து எங்களுக்கெல்லாம் ஒரு தீர்க்கதரிசியாக எங்களை வழிநடத்துகின்ற குருவாக அமர்ந்திருக்கிற ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆன்மீகம் என்பது ஒரு ஆலமரம் தான். பொதுவாக எங்களுடைய காவல்துறையில் அடிக்கடி சொல்வேன், ஆன்மீகம் என்பது ஒரு ஆலமரம் என்று சொன்னால் பகுத்தறிவு அதனுடைய ஆணிவேராக இருக்க வேண்டும் என்று நாங்கள் அடிக்கடி வலியுறுத்தி செல்வோம். அப்படி சிறு வயதிலேயே இன்றைக்கு மிகச்சிறந்த அறிவை பெற்ற அவர், பகுத்து அறிகிற அந்த அறிவை பெற்ற அவரை நாம் நம்முடைய குருவாக ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு ஒரு நல்ல தருணமாக இந்த விழாவை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக ஆன்மீகம் என்பது நம்முடைய ரத்தத்திலே ஊறியதுதான். என்னுடைய குடும்பத்தை பொறுத்தவரை அது சிவனடியார் குடும்பம் என்று சொல்லுவார்கள். ஆதி கருவூர் அதிவஞ்ச மாங்கூடல் நீதிமிகு கரைசை நீள்நனா வேதனைகள் நாதன் அவிநாசி நன்முருகன் பூண்டி திரு சோதி செங்கோடனவே சொல் என்று சொல்லி தேவாரப்பாடி மூவரும் தமிழகத்திலே வணங்கிய கோயில்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு இருக்கிறது சொன்னால் நம்முடைய கொங்கு நாட்டிலே ஏழு கோயில்கள் இருக்கிறது என்று சொல்வார்கள். அதை முதலாவதாக சொல்வது ஆதி கருவூர், கருவூரில் இருக்கிற பசுபதீஸ்வரன் கோயில் தான். அதுக்கு பக்கத்திலே இருக்கிற காக்காவாடி என்பதுதான் என்னுடைய ஊர். அந்த ஊரிலே ஒரு நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்கிலே ஒரு விழா நடைபெறுகிறது.
அன்றைக்கெல்லாம் தொலைக்காட்சி என்ற பெரிய அரக்கன் நம்மை ஆக்கிரமிக்காத ஒரு நிலை. ஆன்மீகம் ஒன்றுதான் மக்களுடைய பொழுதுபோக்காக இருந்தது. என்டர்டைன்மெண்ட் என்று சொன்னால் அது ஆன்மீகம் மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. அந்த காலத்திலே ஒரு கோயில் என்று சொன்னால் அந்த கோயிலுக்கு வடக்கே இருந்து தெற்கே இருந்து வருவார்கள். வந்து ஒரு பத்து நாள் தங்கி இருந்து ஆன்மீக பிரசங்கங்களை செய்வார்கள். அருகிலே இருக்கிற ஊர் மக்கள் எல்லாம் அவர்களுக்கு உணவளித்து அவர்களை தங்க வைத்து கோயிலை தங்க வைத்து ஒரு பத்து நாள் இருக்க வைத்து அவர் சொல்கிற உரைகளை எல்லாம் கேட்டு தங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெறுவார்கள். அப்படி ஒரு நாள் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஆதி கரூர் ஆதி வெஞ்சமாங்கூடல் என்று சொல்கிற வெஞ்சமாங்கூடலூர், அங்கே இருக்கிற விகதீஸ்வரர் கோயில் தான் எங்களுடைய ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற கோயில். அந்த கோயிலுக்கு ஒரு மகாபெரிய அறிஞர் வருகிறார். வந்து மாலை ஒரு ஆறு மணிக்கு தன்னுடைய கலாகாலட்சியத்தை ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து முதல் வரியை பேசுகிறார். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்ற முதல் வரியை பேசுகிறார். பார்த்துவிட்டு இது படிக்காத கிராம மக்கள் இருந்த ஊர் தானே என்று சொல்லி அப்படியே மக்களை கூடியிருந்த மக்களை எல்லாம் பார்க்கிறார். அவர் சொல்கிறார்கள், அடுத்த வரி கூட்டத்திற்குள்ளே இருந்து கேட்கிறது, திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன் என்ற வரி அங்கிருந்து கேட்கிறது. இது எப்படி தமிழ் வளர்த்த தஞ்சாவூரில் இது போல ஒரு குரல் வந்திருந்தால் நாம் அதிசயப்பட்டிருக்க மாட்டோம். ஆன்மீகம் தமிழ் வளர்த்த மதுரையில் அப்படி இருந்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை, இல்லை தஞ்சை மாநகரில் அப்படி கேட்டால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் இது போன்ற ஒரு பட்டிக்காட்டிலே காக்காவாடி என்று சொல்லி இந்த ஊரில் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கிறது, இது யார் இந்த வரியை பாடியது என்று சொல்லி கேட்கிறார்கள். அப்பொழுது கூட்டத்தில் இருந்து ஒருவரை அழைத்து இவர்தான் அப்படி சொன்னவர் என்று சொன்னார்கள். யார் என்று கேட்டபோது இவர்தான் நல்லசாமி கவுண்டர் என்று சொன்னார்கள். அப்படியா, இதன் முதல் வரி நீங்கள் பாடுங்கள் பாடினீர்கள் அல்லவா, அடுத்த வரி உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அவர்களுக்கு தெரியும், இங்கே பாடு என்று சொன்னார்கள். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையாத்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமாமுல மெய்ப்பொருளுக்கு அடியேன், விரிபொழில் சொல் கொன்றையார் விரண்மண்டற்கு அடியேன், அல்லிவன் முல்லை என்றார் அமர்நீதிக்கு அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே என்ற முதல் செய்யுளை பாடுகிறார். அவருக்கு அடங்கவில்லை. இது எங்கிருந்து பாடியது, யார் பாடியது, எந்த இடத்திலே பாடியது என்று கேட்டபோது வரலாறுகளை சொல்கிறார். இது சேக்கிழார், அவர் திருஞான சம்பந்தர் எழுதியது. ஆனால் சொல்வது என்னவென்று சொன்னால், எல்லோருக்கும் இருக்கிற அந்த உணர்வு, ஆன்மீக உணர்வு எல்லா மக்களையும் தலைத்து வளர வேண்டும். அதற்காக எங்கு சென்றாலும் இது திருத்தொண்ட தொகையிலிருந்து எடுக்கப்பட்டது. இது சேக்கிழாரும் அல்ல, திருஞான சம்பந்தரும் அல்ல, சுந்தரர் பாடிய திருத்தொண்ட தொகை. கூட்டத்திலே சில பேர் சுந்தரர் என்று சொன்னார்கள், சில பேர் சேக்கிழார் என்று சொன்னார்கள், சில பேர் திருஞான சம்பந்தர் என்று சொன்னார்கள். அவர் சொன்னார், இது சுந்தரர் பாடிய திருத்தொண்டர் தொகையிலிருந்து எடுக்கப்பட்ட பகுதி. இது நடந்த இடம் அங்கே எல்லாம் சொல்லி விளக்கமாக சொல்லுகிறார். அவரை எழுந்து அவர் கட்டி தழுவி கொள்கிறார். உங்களுடைய பெயர் என்னவென்று கேட்டார். என்னுடைய பெயர் நல்லசாமி கவுண்டர் என்று சொன்னார். அப்படியா, இது மட்டும்தான் தெரியுமா என்று கேட்டபோது திருப்புகழ் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். திருப்புகழ் எங்கள் உள்ள இல்லத்திலே இருக்கிற புத்தகமாக எங்கள் ஊரிலே, எனக்கு மட்டுமல்ல எங்கள் ஊரிலே இருக்கிற அத்தனை பேருடைய இல்லத்திலும் அந்த திருப்புகழ் இருக்கிறது. அதிலிருந்து ஒரு வரி சொல்ல முடியுமா என்று கேட்டார். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்தி சரவண முத்திக்கூறு முத்துக்கூறு என்ற போது முக்கட்பரமர்க்கச் சுருதியில் முற்பட்டது கற்பித்து ஒரு முப்பத்து வர்க்கத்தவர் அடிபேண பத்து தலை தத்த கணிதர் ஒற்றைக்கிரி மத்தை போறது பட்டப்பகல் வட்டத்தில் இரவாக பத்தற்கரதத்தை கடமைய பச்சை புயல் வச்சத்தை ஒரு பட்சத்தோடு ரட்சித்தருளது ஒரு நாளே தித்துத்தைய ஒத்த பயிர் நிறுத்தப்பத வைத்து பயிர் திக்குட்க அடிக்க கழுகோடு கழுதாட திக்குப்பறி அட்டப்பயிர் தொக்கு தொகு தொக்கு தொகு சித்திரப்போரிக்கு திரிகடை என ஓத கொத்துப்பறை கொட்ட கலவிசை குக்கு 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 குத்திப்பதை புக்கு பிடி முதுகுகை பொற்புற்றட நட்புற்றவனை வெட்டிப்பதை இட்டு கொள்கை குத்துப்பட ஒத்துப்பட பெருமாளே என்று சொல்லுகிறார். கட்டி தழுவிக் கொள்கிறார். நீங்கள் யார் என்று கேட்டபோது என்னுடைய பெயர் நல்லசாமி கவுண்டர் என்று சொன்னார். அந்த நல்லசாமி கவுண்டர் தான் என்னுடைய தந்தையுடைய தந்தை, என்னை ஈன்றெடுத்த தந்தையுமே தந்தையாக இருந்தவர். அப்படி என்று சொல்லும் போது இந்த ஆன்மீக உணர்வு எங்களுடைய குடும்பத்திலே பாரம்பரியமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னுடைய சிறிய தாத்தா அவர்கள் அரவக்குறிச்சியுடைய சட்டப்பேரவையுடைய முதல் உறுப்பினராக, திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினராக இருந்தவர். ஆகவே பகுத்தறிவு அங்கே இருக்கிறது. அங்கே பகுத்தறிவு பாசறையாக இருந்தவர்களோடு கூட பழகினாலும் கூட எங்களுக்குள்ளே இருக்கிற ஆன்மீக உணர்வு மாறவில்லை. இன்றைக்கு ஆர்மிஎஸ் ஐயா அவர்கள் ஒரு ஆலமரம் போல இந்த ஐயா அவர்களுக்கு கூடவே இருந்து பக்கத்திலே இருந்து அத்தனை உதவிகளை செய்து வருகிறார். அவர் இன்றைக்கு நேரடியாக வர முடியவில்லை என்பதற்காகத்தான் என்னையும் திரு ராஜாமணி அவர்களை அனுப்பி இந்த அரிய விழாவிலே நீங்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்ய வேண்டும் என்று சொன்னார். அதனால்தான் நீங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இந்த விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்ததற்காக சுவாமி அவர்களுக்கும் ஐயா அவர்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற விழாக்கள் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் நடைபெற வேண்டும். உங்களுடைய பங்களிப்பதில் இருக்க வேண்டும். ஆன்மீகத்தை உலகம் எங்கும் பரப்புகிற மிகப்பெரிய பணியை இன்றைக்கு நம்முடைய சுவாமி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். மிக இள வயதிலே மிக அரிய ஞானம். ஒரு ஆங்கில பழமொழி உண்டு, knowledge and wisdom there is difference என்று சொல்வார்கள். நாலேஜ் என்பது அறிவு, ஞானம் என்பது விஸ்டம். அந்த விஸ்டம் இன்றைக்கு சிறு வயதிலேயே நம்முடைய ஐயா அவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் இன்னும் நீண்ட நெடிய பயணத்தை, journey to thousand miles always starts with single step என்று சொல்வார்கள். நீண்ட நெடிய பயணம் ஒரு சாதாரண காலடி தூரத்திலே தொடங்கி இருக்கிறது என்று சொல்வார்கள். இப்பொழுதுதான் அவர் முதல் காலடி எடுத்து வைத்திருக்கிறார். அவர் இன்னும் நிறைய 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 ஆன்மீக பணிகளை இந்த உலகத்திற்கெல்லாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்றவர். இறைவனுடைய பரம்பொருளுடைய பூரண ஆசியும் அருளும் அவருக்கு இருக்கிறது. அவருடைய அவரை பார்ப்பதும் அவருடைய பேசுவதும் எங்களுக்கு எல்லோருக்கும் இருக்கிற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு என்று சொல்லி இந்த விழாவுக்கு எங்களை அழைத்ததற்காக மிகப்பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, படுக்கையிலே பூவிருந்தால் வாழ்க்கை தொடங்கிவிட்டது, படத்திலே பூவிருந்தால் வாழ்க்கை முடிந்து விட்டது, கழுத்திலே பூவிருந்தால் அவன் வேட்பாளன், காதிலே பூ இருந்தால் அவன் வாக்காளன் என்று சொல்வார்கள். ஆனால் கழுத்திலே பூ இருந்தாலும் சொன்னதை செய்கிற அவர் வேட்பாளர் அல்ல. கழுத்திலே பூ இருந்தால் வேட்பாளர் என்று சொன்னால் சொன்னதை செய்ய மாட்டார்கள். காதிலே பூ இருந்தால் தான் வாக்காளர் என்று சொல்வார்கள். ஆனால் கழுத்திலே பூ இருந்தாலும் சொன்னதை செய்கிற மிகப்பெரிய சுவாமியாக இன்றைக்கு பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்னும் பதினாறு செல்வங்களை எல்லோரும் பெற்று வாழ வேண்டும். இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவில் உயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்த பண்பு பொறையுடைமை எனும் பேர் பதினாறு பெற்று போற்றலுக்கும் துற்றலுக்கும் வாழ்த்துக்களை கூறி மறைவிளக்கும் உயர்பாடை மதித்து ஒழுக்கம் காத்து மனையறத்தின் ஒளிவிளக்காய் குலைத்தளித்து நலம் செலுத்து வளம் வாழ்க வாழ்க என்று கொங்கு நாடு திருமணியில வாழ்த்துவதைப் போல இந்த வனமும் இந்த மடத்தை சார்ந்தவர்களும் வாழ்க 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 பல்லாண்டு வாழ்க என்று நான் வாழ்த்துகிறேன், வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காவல்துறையில் இருந்ததை போல இல்லை, ஒரு தமிழ் ஆசிரியர், தமிழ் பேராசிரியர், தமிழ் முனைவரை போல நீண்ட உரையினை, தெளிவான உரையினை வழங்கிய ஐயா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சுவாமிகள் மலர் மாலை அணிவித்து அந்த அறிவிப்பினை ஊர்ஜிதப்படுத்துகிறார்கள். இனி மேற்கொண்டு நடைபெறக்கூடிய அனைத்து பணிகளிலும் இந்த அறங்காவலராக இருந்து பணி தொடர்வார் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து முத்து சரவணகுமார் ஐயா அவர்கள் ஒரு நிமிடம் வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லோருக்கும் கூடி இருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். நமது சுவாமிஜி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கம். நம்மளோட சாமி இன்னைக்கு இல்லைன்னா கூட நம்மளை கடவுளா இருந்து மேல இருந்து ஆசீர்வதிச்சுட்டு இருக்காரு. என்னால் அதை ஃபீல் பண்ண முடியுது. ரெண்டு வார்த்தை ஐயா இதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப அற்புதமா பேசினாரு. ரொம்ப தமிழ் அந்த ஞானம் உள்ளவங்களுக்கு தான் அவரோட பேச்சோட அருமை தெரியும். ரொம்ப ரொம்ப ஆழ்ந்து ஆழ்ந்து பேசினாரு. அதுல ஐயானாரு. ஐயாங்கிறது யார் வேணாலும் போட்டுக்கலாம், ஆனா அவர் சுவாமி, ஐயா இல்ல, அவர் சுவாமி. அந்த பிரம்மச்சரியம் எடுத்து அந்த பவர் அவங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா மனிதன நிலையை வந்து ஒன்பது நிலையா பிரிப்பாங்க பழைய காலத்து சித்தர்கள்லாம். அதுல வந்து நம்மெல்லாம் ஒரு சாதாரண மானிடனா இருக்கக்கூடிய வந்து மூன்றாம் நிலை. நம்மளுக்கு எல்லா ஆசையும் இருக்கும், எல்லா ஆசையும் இருக்கும். பொண்ணாசை, மண்ணாசை, பசி இருக்கும், இந்த இது இருக்கணும், நல்ல குளிர்ச்சியா இருக்கணும்னு நினைப்போம். அந்த மாதிரி ஆசைகள்லாம் இருக்கும் அவங்களுக்கு. இதை தாண்டி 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 போகையில ஏழாவது கட்டத்துல எல்லா ஆசையும் இழந்துருவாங்க. அவங்க தான் பற்றற்றவர்கள், எந்த ஆசையுமே தேவைப்படாது. அப்படியே பன்னெண்டு வருஷம் அந்த உடம்புக்கு வந்து ஏடிபிங்கிற எனர்ஜி, நம்ம பாடி இயங்குறதுக்கு ஏடிபின்னு சொல்லுவோம், அடினோசன் ட்ரைபாஸ்பேட். இந்த உலகத்துல இருக்க அத்தனை ஜீவராசிகளும் அத்தனை மனிதனுக்கும் எனர்ஜி வந்து ஏடிபி. இந்த ஏடிபி எப்படி உருவாகுதுன்னா, சூரிய வெளிச்சத்திலிருந்து தாவரங்கள் கார்போஹைட்ரேட் உருவாக்கி அதை நம்ம சாப்பிட்டு அதுல இருந்து நம்மளுக்கு எனர்ஜி கிடைக்குது. இந்த ஏடிபி இல்லாம பன்னிரெண்டு வருஷம் அந்த மனித உடம்பு இயங்கும். அதான் அந்த பற்றற்றவர்கள் சொல்றது.
ஸோ அவர் வந்து ஒரு சுவாமிஜி ஆயிட்டாரு. அப்புறம் இன்னொன்று சொன்னாரு, முதல் படின்னு. அவர் நிறைய வருஷம், அவர் பிறந்ததுலேருந்தே சின்ன பிள்ளையிலேருந்தே இங்கே தான் இருந்திருக்காரு. அவரை பத்தி பத்தொன்பது வருஷம் பத்தொன்பது வருஷம் அந்த மடத்துக்காகவும் நம்மளோட சக்திக்காகவும் நம்ம சுவாமிஜியோட அறிவுரையோடையும் அவரோட அட்வைஸோடையும் நிறைய பண்ணிட்டு இருந்திருக்காரு. இதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப வருஷமா தெரியாம இருந்துச்சு. சாமி வந்து என்கிட்ட ஒரு சாமி இங்கிருந்து பூலோகத்துல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி என்கிட்ட பேசினாரு. அப்பதான் தெரிஞ்சு எவ்வளவு ஒரு எஃபெக்டிவா பண்ணியிருக்காரு, அவ்வளவு விஷயங்கள். அதாவது வந்து ஒரு இதெல்லாம் வந்து கடவுள் ஏற்படுத்தி சிஸ்டம், இது நம்ம கையில இல்லை. கடவுளே இந்த மாதிரி ஒரு சுவாமி உருவாக்கி இத்தனை பேருக்கு அவர் ஆசீர்வதிக்கணும், இந்த மனித பிறப்பு ஏன் உருவாச்சுங்கிறதுக்கான அர்த்தத்தை எடுத்து சொல்றதுக்காக அந்த சுவாமிஜி உருவானார். உருவாகி அவருக்குன்னு எதுவுமே பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க தான் பற்றற்றவங்க, ஏழாம் நிலை அடைந்தவங்க. அந்த சுவாமிஜி அப்படியே அவரோட அருளை கொண்டு இருக்கிற நம்ம சுவாமிஜி. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கிடைக்கப்பட்ட ஒரு பெரிய புண்ணியம். நீங்கெல்லாம் இத்தனை பேர் உட்காந்து இந்த இடத்த பார்த்து இந்த புண்ணிய பூமியில உட்காந்து சக்தியோட அருள். நம்ம சக்தி வந்து நம்ம நம்ம பூலோகம் இல்ல, ஒன்பது கோள்கள் நம்ம யுகத்துக்கு மேல கண்ணுக்கு நம்ம மனித பிறப்பு மனிதனோட அறிவுக்கு எட்டாத யுகங்கள்லாம் இருக்கு. அத்தனை யுகத்தையும் ஆட்டி படைக்கிறதா சக்தி. அதை படைச்சவங்க சக்தி, அவ்வளவு பெரிய சக்தி. நம்மளாம் ஒரு தூசி கூட கிடையாது. நாங்க மருத்துவர்களா அந்த உடம்பை பத்தி நிறைய பார்த்துருக்கோம். இப்போ ஒரு மனுஷனோட உடம்பு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் சாப்பாடு இல்லைனாலே மயக்கமாயிரும். நீர் சத்து இல்லைனாலோ உணவு கிடைக்கலன்னா அந்த கார்போஹைட்ரேட் எனர்ஜி கிடைக்கலன்னா பன்னிரெண்டு வருஷம் எப்படி தவம் இருந்திருப்பாங்க. அந்த பாடிக்கு எனர்ஜியே தேவைப்படாது, எல்லா உறுப்புகளும் அதுவே செயல்படும். அந்த மாதிரி ரொம்ப சக்தி படைச்சவங்க நம்ம சாமியோட அப்படியே அருள் பெற்று இன்னைக்கு ஒரு சாமிஜியா நம்மளுக்கு இருந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்றாரு. இது வந்து நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம் நினைக்கணும். அவர் சுவாமி எல்லாம் வரும்போது நம்ம மருத்துவமனையில நம்ம மடத்துக்கு சேர்ந்தப்பட்ட ஒருத்தர் கால் முறியுது, கால் உடஞ்சிருது, நொறுங்கிடுது, எலும்பு வெளியே வந்துடுது. இப்ப நம்ம மடத்துக்கு ரொம்ப தேவைப்பட்டவர் சொன்னோன்னே மடத்துல இருந்து சாமிஜி சொல்லி அங்க வந்து அட்மிட் ஆகுறாரு. பருவாயில பருவாய் சேர்ந்த ஒரு முதியவர், கால் ரொம்ப நொறுங்கிருக்கு. இவர் எப்படி சரி பண்ண போறோம்னு சொல்லி நாங்க எல்லாம் அதுக்கான திட்டம் போட்டு சர்ஜரி அன்னைக்கே பிளான் பண்ணிட்டோம், ஆபரேஷன் பண்றோம். சாமிஜி அன்னைக்கு காலையில நான் ரவுண்ட்ஸ் வர மாதிரி அவர் வந்திருந்தாரு. சாமி வந்து பார்த்துட்டு அப்படியே எல்லாம் நிறைவாகட்டும்னு சொல்றாரு. பண்ணிட்டு பேசிட்டு கீழே வந்து நீங்க மட்டும் சர்ஜரி பண்ணுங்க டாக்டர் சரியாயிருங்கிறாரு. அந்த எட்டு எலும்பு நொறுங்குனது வெளியில வந்து எலும்பு எடுத்து எடுத்து உள்ள வச்சோம். வெளியில வந்துருச்சு எலும்பே, பீஸ் தனியா வந்து தனியா உள்ள வச்சு கம்ப்ளீட்டா குடிச்சு ரெண்டாவது சர்ஜரி கூட பண்ணல, ஒரே சர்ஜரியில சரியாயிடுச்சு. இதெல்லாம் பெரிய அற்புதம். அவர் அந்த காலு சரியானதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு எந்த தொந்தரவும் இல்லை, பழையதோட நல்லா நடந்துட்டு இருக்காரு. ஆஹ் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நம்ம மடத்துக்கு வர்றாரு. இதெல்லாம் வந்து நம்ம லைவா பார்க்கக்கூடிய விட்னஸ். நம்ம கண்ணால கடவுளை பார்க்க முடியாது, கடவுள் உருவத்துல யாராவது வருவாங்க. சோ கடவுள் இருக்காருங்கிறது நம்மளை படைச்சது கடவுள், கடவுள் அனுப்பி வச்ச இந்த மாதிரி நம்ம சுவாமிஜி மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஏழாவது நிலையை அடைஞ்சவங்க. அவங்களுக்குள்ள அவ்வளவு சக்தி இருக்கும். நம்ம டைரக்டா வந்து கடவுள் பார்க்கறதுக்கு நம்ம அற்ப மனிதனுக்கு சக்தி கிடையாது, பார்க்கவே முடியாது, உணரத்தான் முடியும். ஆனா நம்ம கண்ணால பார்க்கக்கூடியது இந்த சுவாமிஜி, அவங்களோட அருள் எல்லாமே இருக்கும். ஸோ சாமிஜி வந்து முதல் அடின்னு நான் சொல்ல மாட்டேன். பத்தொன்பது வருஷம் அவர் டிராவல் பண்ணிட்டாரு. இது அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போறாரு. ஸோ நம்ம எல்லாம் இருந்து உறுதுணையா இருந்து இந்த ஒரு வருஷ காலத்துல பார்த்துக்கணும். இன்னைக்கு நம்ம சுவாமிஜி அவதரித்த நாள். ஸோ இன்னைக்கு அவர் கண்டிப்பா ஃபுல்லா நம்ம கூடயே இருப்பார். இன்னைக்கு கூட நான் காலையில ஒரு ரெண்டு மூணு ஆப்ரேஷன் இருந்துச்சு, என் மனசு பூரா இங்கேதான் இருந்துச்சு, எப்படா வருவோம்னு சொல்லி. ஸோ நம்ம மனசுலதான் அவர் குடியிருக்காரு. அவர் எங்கேயும் போல, கடவுளா இருக்காரு. நம்ம இங்க இருந்து செய்யறதோட அங்க இருந்து நிறைய செய்வார். அவருக்குரிய அருளை பூரா கொடுத்துட்டு நம்மளுக்காக கொடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ அவர் நம்மளுக்காக பல விதமான பூஜைகளை பண்ணி அவரோட வாழ்க்கையவே நம்மளுக்காக தியாகம் பண்றாங்க. அதான் சுவாமிஜிங்கிறது. அவங்களோட சக்தி இவங்களுக்கு வரும். ஸோ எல்லாரும் அந்த அருள் பெறணும். நம்ம எல்லாம் உறுதுணையா இருந்து இந்த இந்த மடத்தை பெரிய லெவலுக்கு கொண்டு போய் ஒரு உலகம் பூரா தெரியக்கூடிய, அதாவது இந்த புண்ணியம் நிறைய பேருக்கு போகணும், நிறைய பேர் இந்த பலன் அடையணும். அதை ஒவ்வொரு மனுஷன் மனசுலையும் ஒவ்வொரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் நீங்கணும். ஸோ நிறைய சக்தி இருக்கு, எல்லாம் இது உங்களுக்கு கிடைக்கணும். இன்னைக்கு அந்த இன்னைக்கு வந்து ரொம்ப அட்சய திருதி. இன்னைக்கு நம்ம தமிழ் இந்து மதப்படி பார்த்தீங்கன்னா அறுபது விதமான இது சொல்றாங்க, ஏகப்பட்டது. இதெல்லாம் நான் சொன்னா டைமே பத்தாது, அவ்வளோ நல்ல நாள் இன்னைக்கு. அதுவும் சக்திக்கு முன்னாடி, சக்தியோட உருவத்துக்கு முன்னாடி நம்ம இருந்து இன்னைக்கு வணங்குறது வந்து பெரிய புண்ணியம்.
உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி எங்கே அமர்ந்தாய் போற்றி, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்து நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கு மன்னடி போற்றி, சீரார் பிறந்தனும் தேவனடி போற்றி, ஆறார் இன்பமருள்மலை போற்றி போற்றி. ஓம் சிவலிங்கேஸ்வரனே போற்றி ஓம்.
ஓம் சிவலிங்கேஸ்வரரே போற்றிவோம்.
ஓம் சிவலிங்கேஸ்வரனே போற்றி போற்றி ஓம்.
ஓம் சிவலிங்கேஸ்வரரே போற்றிவோம்.
ஓம் சிவலிங்கேஸ்வரரே போற்றி ஓம்.
ஓம் சிவலிங்கேஸ்வரரே போற்றிவோம்.
ஓம் நீலகண்டேஸ்வரரே போற்றி ஓம்.
ஓம் சிவலிங்கேஸ்வரரே.
ஓம் சிவலிங்கேஸ்வரரே போற்றி ஓம்.
ஓம் சிவலிங்கேஸ்வரனே போற்றிவோம்.
ஓம் ஈசா ஓம் கும்பலிங்கேஸ்வரரே போற்றி ஓம்.
போற்றிவோம். ஓம் சிவலிங்கேஸ்வரனே போற்றிவோம்.
ஓம் ஆதிபுரீஸ்வரரே போற்றி ஓம்.
சிவலிங்கேஸ்வரனே போற்றிவோம்.
ஓம் சோமநாதேஸ்வரரே போற்றி ஓம். ஓம் ராம திருச்சிற்றம்பலம்.
சொற்றுணை வேதியல் சோதிவானவள் பொற்றுணை ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே.
அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கிப் பொழுதினை சுருக்கும் பதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன், எங்கு எழுந்து அருளுவது இனியே.
நையாத மனத்தினை நைவிப்பானி தருவே ஐயானி உலாம் போன்ற அன்று முதல் இன்று வரை கையாரத் தொழுது அருவி கண்ணாரச் சொரிந்தாலும்
வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின்சை மண்டபத்துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அன்னமேடை மணவாளுமையோன் அடியோமுக்கருள் புரிந்து பின்னை பிறவியருக்கு நெறிதந்த புத்தருக்கு பல்லாண்டு கூறுதுமே.
சம்பந்தர்.
புரிவாய் குருநாதா, அருள் புரிவாய் குருநாதா.
வருவாய் குருநாதா, அனுகிரகம் செய்வாய் குருநாதா.
அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியாமுத்தி ஆனந்தமே மாயவன் தங்கைனி மரகதவள்ளினி மணிமந்திர காரணியே மாயா சுரூபிணி மலையரசன் மகளாரணி தாயே மீனாட்சினி சத்குணவள்ளினி தயாந்தி விசாலாட்சினி தாரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயினி சரவணி இந்திரவள்ளினி ஆதிமக வாயினி ஆனந்த வள்ளினி அகிலாண்ட வள்ளினி அழகான காமாட்சிபுரத்தில் புகழாக குடிகொண்ட சித்த சிவலிங்கேஸ்வர சாமிகளே வருகவே வருக வரமருள் தருகவே தருக ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் புத்தாளை மாதளம் போல் நடந்தாளை புவியடங்க காத்தாளை ஐவேல் பாசாங்குசம் கரும்பு வில்லு சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
வலம் வந்து சாமி கும்பிட்டு பிரசாதம் இங்க சாமி எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி பிரசாதம் கொடுக்குறாரு. அதை பெற்று சென்று அன்னதானம் சாப்பிடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சாமி கும்பிட்டு வரிசையா சாமி கிட்ட வந்துருங்க. பிரசாதம் வாங்க வாங்காதவங்க எல்லாம் பிரசாதம் வாங்கிட்டு சாமியை அந்த ஆசீர்வாதம் வாங்கிட்டு நேரா போய் சாப்பிடலாம். அன்னதானத்துக்கு ஏற்ப எல்லாருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்காதவங்க ஆசீர்வாதம் பெற்று இன்னைக்கு அட்சய திருதியை தங்கம் கொடுப்பாரு. அந்த தங்கத்தையும் வாங்கிக்கோங்க. சால் கொடுப்பாரு, சால் வாங்கி பிரசாதம் கொடுப்பாங்க. ஐம்பது ரூபா கட்டு, நூறு ரூபா கட்டு, ஐநூறு ரூபா கட்டுல இருக்குது. அவர் அவர் வாங்கி வந்து போய் மகிழ்ச்சியா பணப்பெட்டியில் வைங்க. இன்னைக்கு அட்சய திருதியை போட்டு அப்புறம் வாங்க சொல்றது பெரியார் சாமி வேலுங்கள் கொடுக்கப்படும். அதனால எல்லாரும் வாங்க. புது நோட்டு, இது கசங்காத நோட்டா வச்சிருக்காரு. தங்க கா தங்க காசுன்னு கொண்டாந்து வச்சிருக்காரு. சுத்தி வந்து சாமி கும்பிட்டு குருவை கும்பிட்டு நேரம் இங்க வாங்க. ஆசீர்வாதம் விபூதி வச்சுட்டு இங்க சாமி கிட்ட வந்து அட்சய திருதியை பிரசாதம் வாங்கிட்டு அப்புறம் போங்க. ஏன்னா சங்கரருக்கு அந்த நெல்லிக்கனி கொடுத்து வீட்லயே தங்க மழை பொழிஞ்சுதான். அது மாதிரி இப்ப சாமி தங்க மழை எல்லாத்துக்கும் பொழிஞ்சிட்டு இருக்காரு. கொஞ்சம் தயவு செய்து பெற்று அசிஸ்டன்ட் கூப்பிட்டு போங்க. நீங்க முன்னால வந்தீங்கன்னா தான் அந்த அம்மா வரும். முன்னால வாங்க, முன்னால வாங்க. அந்த அம்மாவுக்கு நடக்க முடியாது இல்லைங்க. வாங்க, முதல்ல விஐபிகள் வாங்க. குரு பயிற்சி பதினொன்னு மே மாசம் வருது. அடுத்த மாசம் பதினொன்னாம் தேதி குரு பயிற்சி. நீங்க பக்கத்துல கோயில் இருந்தா அங்க போவாங்க. இல்லைன்னு சொல்ல எல்லாரும் நவக்கிரக கோட்டைக்கு வந்துருங்க. குரு பயிற்சி ஆகிறாரு. இங்க சோசிகாரர் இருக்காரு. அவர் எங்க வார எங்க எதுல இருந்து எது மாறுது எது பரிகாரம்னு சொல்லுவாரு. தயவு செய்து அதை செஞ்சுக்கங்க.
எல்லாம் நிறைவாகட்டும்.
உலகத்திலே இல்லாத ஒரு அற்புதமான ஒரு புண்ணிய ஸ்தலம் நவகிரக கோட்டை. இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னிரண்டு ராசி, நவ கிரகங்கள், நவகிரகங்களுடைய அதிதேவதைகள் என்று சிறப்பான முறையில் ஞானகுருவின் அருளாசியுடன் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமியுடைய தலைமையில மிக சிறப்பான முறையில் வருகின்ற குரு பெயர்ச்சி விழா சிறப்பான ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சியாக இருக்கின்றார். இது சரியாக மதியம் ரெண்டு மணி அளவில் மிக சிறப்பான முறையில் நடைபெற இருக்கின்றது. ஆகையால் இந்த குரு பெயர்ச்சி யாக வேள்வி பூஜையும் அங்க மிக சிறப்பான முறையில் நடைபெற இருக்கின்றது. இந்த குரு பெயர்ச்சி விழாவில் பனிரெண்டு ராசி அன்பர்களுமே உங்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்டு பெயர், ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லி அர்ச்சனை செய்து கொள்வதன் மூலமாக குருவருளின்றி இறையருள் கிடைக்காது. அப்படியாப்பட்ட வகையில ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னா அந்த குரு பெயர்ச்சி ஆகக்கூடிய திருநாள் தான். இந்த குரு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த திருநாள்ல பனிரெண்டு ராசியில ஐந்து ராசிகள் மேன்மை ராசியாக இருக்கின்றது. இந்த மேன்மை ராசிக்காரர்கள் அனைவருமே எல்லா வகையிலுமே உங்களுக்கு மேன்மை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான அற்புதமான ஒரு வாய்ப்பை நீங்கள் எல்லாரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை. இதில் முதல் மேன்மை ராசியாக இருக்கக்கூடியது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு அனைவருக்குமே நீண்ட நாட்களாக திருமணமானவர்களுக்கு திருமண யோகங்கள், புத்திரபாக்கியமானவர்களுக்கு புத்திரபாக்கியங்கள், பூமி மனை அடை யோகங்கள், இது போன்று பல வகையான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகையால் இங்கு வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்குமே என்னென்ன பலன்கள் இருக்கிறது அப்படின்றதெல்லாம் புத்தகமாக வடிவமைக்கப்பட்டு அந்த குரு பெயர்ச்சி விழாவில் வெளியிட இருக்கின்றது. ஞானகுருவின் அருளாசியுடன் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமியுடைய அருளாசியுடன் மிக சிறப்பான முறையில் எழுதப்பட்ட இந்த புத்தகம்.